மாதா கோயிலுக்கு ரொம்ப ஃபேமஸான நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணிலிருந்து வந்திருந்தாங்க. மூட்டு இரண்டு மூட்டு தேய்மான நிலைமையில முட்டுல நடக்க முடியாம அந்த கடக் கடக்குன்னு சவுண்ட் வரக்கூடிய ஒரு ஃபாரின்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கிளைண்ட் தான் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் 12 மணி நேரம் நைட்டு டிராவல் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக திருநெல்வேலி நம்மளை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு ஒரு நாள் ஃபுல்லா லாட்ஜில் தங்கிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் மறுபடியும் ஊருக்கு போறாங்க. 12 மணி நேரம், 12 மணி நேரம், 400 கிலோமீட்டர், 400 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, முட்டுக்கு அறுவை சிகிச்சை இல்லாம சிகிச்சை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேலாக நம்மளுடைய வீடியோக்கள், நம்மளுடைய எல்லாத்தையும் நம்மளுடைய ஆக்டிவிட்டி எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய வீடியோ பார்த்து நிறைய வந்து நபர்கள்ட்ட விசாரிச்சு அவங்களுக்கு ஒரு முழுமையான நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தாங்க. ஒரு நாளைக்கு அஞ்சு நபர்களுக்கு மட்டும் தான் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. முதல் நாள் வந்து அப்பாயின்மெண்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு மறுநாள் ட்ரீட்மெண்ட்டுக்காக வாங்க. முட்டு தேய்மானம், முட்டு ஜவ்வு கிழிவு, உள்ளுக்குள்ள லெகமெண்ட் டியர்னு சொல்லக்கூடிய தசைநார் கிழிவு, உள்ளுக்குள்ள முட்டுக்குள்ள எண்ணெய் பசை இல்லாம கடக் கடக்குன்னு சவுண்ட் வரக்கூடியது, அறுவை சிகிச்சை இல்லாம காலை முழுமையா காப்பாத்தி நடிக்கக்கூடியவங்களுக்கு மிக மிக வரப்பிரசாதமா இருக்கக்கூடிய ஒரே சிகிச்சை, மிக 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 இலகுவான சிகிச்சை, ஒரே சிகிச்சையில் மிகப்பெரிய